வணக்கம் நேர்களே, myindia24x7 தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா,
என்னடா பாக்குற? எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டுவேன்னு நினைச்சு பார்க்கல.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நீங்க அங்க போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஈழத்து விடுதலைக்காக உங்களால முடிஞ்ச உதவி கொடுத்துருக்கீங்க இல்லையா?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அது தலைவர் பிரபாகரன் அவர்கள் அது சரியாக செயல்படுத்தி அந்த விஷயத்தை பொதுநலத்துக்கு பயன்படுத்தினார் இல்லையா? கம்நாட்டி பசங்க இப்போ இருக்காங்க பாருங்க.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூரா, மனசு கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு.
இது டீசென்ட்.
ஈழம் ஈழம் சொல்லிட்டு பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்தி கொண்டு வசூல் வேட்டை நடத்திருக்கிறாங்க.
உங்ககிட்ட ஏமாந்தவங்களை நினைச்சு பாத்தியா? எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
வைத்தறிச்சலா இருக்கு. அதெல்லாம் கேள்விப்படுறீங்களாங்க?
கேள்விப்படுறோம். அது இப்ப மற்றவங்களை விமர்சிக்கிறதுக்காக
யார் பேரும் சொல்லாதீங்க, யார் பேரும் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னு மோசமானவங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க.
ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
இங்க மற்ற அரசியல் கட்சி பரவாயில்ல, பிரபாகரன் பேரை பயன்படுத்திக் கொண்டு அவர் மாதிரி இருக்கணும் இல்லையா? அவர் எவ்வளவு ஒழுக்கமா, எவ்வளவு நாகரிகமா, எப்படி நேர்மையா, உண்மையா இருந்தார். ஈழத்துக்காக தன் குடும்பத்தையே இழந்தார், தன்னையே இழந்தார்.
மேத்தகு அப்படின்னு நாங்க சொல்றோம்னா அதுக்குரிய தகுதி,
தகுதியான நபர், தகுதியான நபர்.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வர்றது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு.
எதிரியை கூட மதிக்கக்கூடியவர் இல்லையா? செருப்பு தூக்குறாங்க, பச்சை பச்சையா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, ஈழத்து பேர் சொல்லி என்ன பண்றாங்க. சரி போட்டோம் விடுங்க, இது திருந்தாத ஜென்மங்கள், இது பின்னாடி ஒரு கூட்டம் போது பாருங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியரா எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
பிரபாகரன் அவர்களுக்கு பிடித்த தலைவர் யாரு?
எம்ஜிஆர் தான் சொல்வேன். கை கட்டி நின்ற ஒரு புகைப்படம் நாங்கள் எப்பவுமே பார்த்துட்டே இருந்திருக்கோம். எங்களோட தலைவர் அப்படி யாருக்கு முன்னாலே நின்றது கிடையாது.
அப்புறம்
கருணாநிதி சொல்லலாம்.
மா, இங்க ஒரு காகிதம் பொறுக்கி சுத்தி நின்றுச்ச பாத்தியா?
தெரியல.
அப்புறம்
வைகோ ஐயா சொல்லலாம்.
அப்புறம்
திருமா அவங்களை கூட சொல்லலாம்.
கொளத்தூர் மணி.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ.
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
திரு கொளத்தூர் மணி
இருக்காங்களா? இன்னைக்கு இருக்காங்களா? இன்னைக்கு பேசுறாங்களா? ஏன் நெருங்கிய தொடர்பு நெருங்கிய தொடர்பு இருந்தா கடைசியா மரண வாக்குமூலத்துல சீமான்ட்ட சொல்லு, சீமான்ட்ட விட்டு தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு ஏன் சொல்லணும்?
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன்.
ஆனா
seeman சொல்லு, seeman விட்டு தொடர்ச்சியா முன்னெடுக்க
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
seeman விட்டு தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லணும். ஏன் சொல்லணும்? ஏன் இந்த தலைவர்கிட்ட சொல்ல? 3 நிமிஷம் தானே நான் பார்த்தேன்.
அது பதிவுல இருக்கு.
பதிவுல இருக்குல்ல, என் அலைபேசியிலோடு இருக்குது, குரல் இருக்குது. எங்க அண்ணன் சூசி என்ன seeman சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு, அவர்கிட்ட தான் விட்டு போறோம்னு சொல்லுன்னு.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேர என்கிட்ட நீ சொல்லாத. அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும் நினைக்கிறேன்.
அவ்வளவுதாங்க விஷயம். அண்ணனே சொல்லிட்டாரு, பிரபாகரன் சொல்லியா நான் கட்சி ஆரம்பிச்சேன், பிரபாகரன் சொல்லியா நான் கட்சி ஆரம்பிச்சேன் அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்குள் இத்தனை வருஷம் இவனுக்கு உருட்டுன எல்லா உருட்டுமே காலி ஆயிருச்சு.
ஆஹா, மாட்டிட்டாயா மாட்டிட்டாயா.
அதாவது வந்து திராவிட கட்சி சார்ந்தவங்க, திராவிட அமைப்பை சார்ந்தவங்க தான் ஆரம்பத்துல பிரபாகரன் அவர்களுக்கு துணையாக இருந்தவங்க. எல்லா வகையிலும் உதவுனவங்க அவங்க தான். பிரபாகரன் இருக்கும்போது எந்த பேச்சும் இல்லை. அவர் இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது இவங்க தான் இருந்தாங்க. அவர் இறந்த பிறகு நேத்து முளைச்ச காரணம் குதிக்குது, துள்ளி குதிக்குது, தான் தீ தான் தீ தான் தீ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
பிரபாகரன் எங்க அண்ணன் ஆமக்கறி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், எல்லாம் நிறைய ரீல் விடுறாரு.
என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் நான் ஒருத்தன் சாப்பிடுறேன், பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். இந்த சம்பலை 2 முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார். உங்களால் நம்ப முடியுறதா பாருங்க.
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
பேச்சுகள் மேல நிறைய பேருக்கு விமர்சனம் இருந்தாலும் கூட அவருடைய பேச்சு மூலமாக நிறைய பேர் எழுச்சி அடைஞ்சாங்க.
யார் யாரு?
நீங்க தான் சொல்றீங்களே.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நீங்க நாம் தமிழ் கட்சியில செயலாளரா அங்க இருந்தீங்க பிரான்ஸ்ல.
டேய், சின்ன பகவதிடா.
அப்படின்னா
பெரிய பகவதியோட சிசிய
செயலாளரா இருந்தேன்னா அது வந்து கனகாலமா இருக்கையில நான் அது பதிவுகள் எல்லாமே நான் செய்து கொடுத்துருக்கேன் பரிசுல.
என்ன பதிவு?
கட்சியா பதிவு செய்ய முடியாதாங்க, நான் அது ஒரு இயக்க ஒரு அசோசியேஷனாக பதிவு செய்து கொடுத்துருக்கேன்.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க.
எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அது ஆரம்பத்துல அது அப்பதான் கஷ்டப்பட்டு அது வந்து கொண்டிருந்த சமயத்துல
அப்பதான் நாம் தமிழர் கட்சி ஒரு அமைப்பு வருது. அந்த சமயத்துல நம்பி நீங்க சேர்ந்தீங்க.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதிதான்.
பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸை தான் நாங்க நிக்கிறோமே தவிர ஒரு கட்சியை வச்சுக்கொண்டோ ஒரு உங்களுக்கு புரியுது?
எனக்கு புரியுது, புரியுது.
இந்தியா என்னுடைய ஒரு ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் ஈழம் மலர்றது என்பது ரொம்ப கடினமா.
எப்படி எப்படி
ஆசீர்வாதம் இல்லாமல்,
இந்தியாவுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், இந்தியாவுடைய உதவி இல்லாமல், தமிழக அரசுடைய உதவி இல்லாமல், ஆசீர்வாதம் இல்லாமல் ஈழத்தில் அமைதி திரும்பாது. கரெக்டா?
ஆமா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவர் மீது சத்தியம் என்று சொல். இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாச்சா, அப்படி போடுங்கப்பா. அந்த பவானி பல பஞ்சு பஞ்சாக்கி சோழிய முடிச்சு விடுறேன். மத்த எல்லா பசங்களையும் சொல்லி வசூல் பண்ணி வைங்க. போங்க போங்க போங்க.
ஆனா அதுக்கு சொல்லும் போது
அப்போ ஈழத்தில் அமைதியை விரும்புறவங்க, அமைதியை நிலைநாட்டணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இங்க இருக்க அரசாங்கத்திடம் இணக்கமாக இருப்பாங்க. இணக்கமாக இருந்து என்ன செய்யணுமோ ஏது செய்யணுமோ அது செய்வாங்களே தவிர பகைத்துக் கொள்ள மாட்டாங்க. பகைத்துக் கொண்டு அரசியல் ஆதாயம் அடைஞ்சு பெரிய செல்வந்தராக மாளிகையில் வாழ மாட்டாங்க. கரெக்டா?
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழலா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறார்.
இந்த விடுதலைக்காக உயிரிழந்தவர்கள் இவர்களை வைத்து அரசியல் பண்ண முடியாது.
இவனை ஃபாலோ பண்ணுங்கடா. எந்தெந்த ரூட்ல போறானோ அங்கங்க ஆள் போடு. இவன்ட்ட ஈஸியா நான் கிடையாது வாங்கிடலாம்டா. இவன் ஒருத்தன் போதும்.
கூட இனப்படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்குது. நடக்குது. இனப்படுகொலை என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க சொல்றீங்க? இனப்படுகொலை இப்பயே நடந்து கொண்டிருக்கின்றீங்க. நான் ஏற்கனவே நடந்ததை பத்தி பேசுங்க. இப்ப நடந்து கொண்டிருக்குன்னா ஒருத்தர் வந்துட்டு தன் மனைவி வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் உட்காந்துட்டு கூத்து வச்சிருக்கிறாருங்க. போராளி போராளி பேசிக்கிட்டு இப்படிலாம் பண்றாருங்க. பொங்கலுக்கு என்ன டான்ஸ் தெரியுமா அவங்க எல்லாம்? இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எப்படி அந்த மாதிரி எண்ணம் சிந்தனை வரும்?
தம்பி, நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிவிட, என்ன பிராண்டுன்னு. தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்டின் அடுத்த முறை ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது 10,000 ரூபா வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அதான் உங்களுக்கு தெரியுமா? பணத்தை அனுப்புறீங்க, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நான் அனுப்புறது கிடையாது, நான் கொடுத்தது.
நீங்க ஏற்கனவே தெரிஞ்சுட்டு வெளியே போயிட்டீங்களே கட்சி விட்டு, அமைப்பு விட்டு.
அதனாலதான் நான் அமைப்பு விட்டு போனேன்னு சொல்ல முடியாது.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு.
இங்க ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சி அங்கங்க எல்லா நாட்டிலையும் வெளிநாட்டுல அமைப்பு வச்சுக்கிட்டு வசூல் செய்து அந்த பணத்தை கொண்டாந்து இங்க கொடுத்து நாங்கள் ஈழத்துக்காக போராடுறோம், ஆட்சி பிடிக்கிறோம், ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசிக்கிட்டு ஓஹோன் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க.
என்னடா ஒரே பித்தலாட்டமா இருக்கு? எது பித்தலாட்டம்? உன் துண்டுல இருக்க காசு எடுத்தா தாண்டா பித்தலாட்டம். நான் என் மூளை யூஸ் பண்ணி துண்ட புள்ள பண்ணிருக்கேன், அதுக்கு பேரு பித்தலாட்டம் இல்ல, திறமை.
நல்ல தூய அரசியல்வாதிகள் பிறந்த மண் இது. அப்போ இந்த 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 லிஸ்ட்ல இன்னொருத்தரை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஜெயலலிதா
அது எதிர்பார்க்கல தப்பு இல்லை தானே. அதனால வரட்டும், யாருண்டாலும் அரசியலுக்கு வந்து
தானா வந்து மாட்டுதையா. ஐயோ ஐயோ,
அரசியல் ஒரு
நீங்க என் பாயிண்ட்டை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்காக தாங்க பேசுறேன். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரி பணத்தை அனுப்புறீங்க, இந்த பணம் இங்க வந்து சேருது, ஆனா உங்களுக்கு பயன் இல்லைங்க. அந்த பணத்தை டைரக்டா அங்க அனுப்புங்க, ஈழ மக்களுக்கு, அவங்களுக்காக உதவப்படும்.
என்னையா பேசிக்கிட்டு இருக்க? மூணு வேளை சோத்துக்கு உழ வச்சுட்டு போயிடாதியா?
பால் நியூமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவர் எந்த கட்சியில் இருந்தார் தெரியுமா?
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியா ஐநால பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? சிங்கள அரசு என்ன குற்றச்சாட்டு முன்வைக்குதோ அதே குற்றச்சாட்டு ஐநால பால் நியூமன் பேசினார். என்ன பேசினாரு? குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு ராணுவத்தில் சேர்க்கிறாங்க விடுதலை புலிகள், பெண்களை வந்துட்டு கொடுமைப்படுத்துறாங்க விடுதலை புலிகள், இப்படின்னு அபத்தமாக பல பட்டியலிட்டு இருக்காரு பால் நியூமன்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது
அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
Record record.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஆதரவாளர் தான். நான் அங்க வந்து பேசும்போது எந்த கட்சி சார்பாகவும் அவர் பேசுறது கிடையாது.
தனிப்பட்ட கருத்து.
NGO தான் வந்து நாங்க எல்லாருமே.
நல்ல கருத்து இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், இது கட்சியுடைய கருத்துன்னு சொல்லணும். தப்பான கருத்து ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா இது நாம் தமிழர் கட்சி கருத்து இல்லை, பால் நியூமனுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிடணும். புரியுதுங்களா? இந்த ஃபார்முலா வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். ஓகே, நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க, அதை விட்டுருங்க.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
சரி, இந்த ஆமக்கரியை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது ஒரு சட்டவிரோதம்னு நினைக்கிறேன். ஆமக்கறி சாப்பிடுறது, ஆமக்கறி வந்து ஆமையை பிடிக்க கூடாது அப்படின்னு இருக்குது.
முத நாள் எனக்கு ஆமைக்கறி, முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இது அவ்வளவு பெருசு இருக்கும்.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ பீலா மன்னனா?
அப்ப எல்லாம் பீலாவா? அட பையால இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
seeman தெரியுமா?
தெரியும்.
எப்ப எப்படி தெரியும்? எப்ப தெரியும்?
seeman வந்து 2009க்கு பிறகு நானும்
எல்லாம் முடிஞ்ச பிறகு seeman வந்தாரு, அப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா போர்க்களம் நடக்கும் போது அப்போ பாடுபட்டவங்க எல்லாம் வேற, அதுக்கப்புறம் வந்ததுதான் seeman இல்லையா?
ஆமா.
கடைசியா மரண வாக்குமூலத்துல சீமான்ட்ட சொல்லு, சீமான்ட்ட விட்டு தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு ஏன் சொல்லணும்?
நீ என்ன துரோகம் பண்ணாலும் அவனை மன்னிச்சுப்பேன். ஆனா
சீமான்ட்ட சொல்லு, சீமான்ட்ட விட்டு தொடர்ச்சியா முன்னெடுக்க
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
seeman எப்படிப்பட்டவர்?
இந்தாங்க 2000 ரூபாய்.
எதுக்குங்க? நான் சொல்ல வாங்க மாட்டேன்னு
கோபப்படாத ராமசாமி, நீயே கொடுத்துரு.
எதுக்குங்க இது?
இது வளர்ச்சி நிவாரண நிதிக்கு.
அப்ப ராமசாமி நான் வரட்டுமா?
வர்றது வராது ஓ இஷ்டம்.
அது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேச்சாற்றல் இருக்குது, அதே சமயம் உணர்வு இருக்குது.
பைத்தியம்.
இங்க நம்மளுடைய சொந்தங்கள் பந்தங்கள் சம்பாரிச்சு பணத்தை அனுப்புறாங்களே, அவனுக்கு என்னைக்காவது அலர்ட் பண்ணீங்களா? பணத்தை அனுப்பாதீங்க, தப்பா போகுது, நம்பாதீங்க.
ஆனா அதே சமயம் அதுக்கு பதிலாக இந்த தமிழர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை வாங்கி கொடுத்துட்றாங்க.
நீங்க அகதிகளா போனவங்க, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நீங்க வாங்கி தரீங்க, நீங்க அந்த உணர்வோட நீங்க செஞ்சு கொண்டு தான் அதுவும் செய்றீங்க.
கலெக்ட் பண்ணி அதை கொடுத்துறோம். செய்து கொண்டிருக்கிறோம். ஆமா,
இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கும் தேவையானதை அனுப்பி ஆனா ஒரு நம்பிக்கை இல்லை, நிறைய பேசுறாரு, ஏதாவது பண்ணுவாரு, ஆட்சி மாற்றம் ஏற்படும், ஈழத்துல ஈழம் மலரும், அப்படி ஒரு நம்பிக்கை தானே இல்ல?
சில பேர் அவங்க.
நீங்க எப்போ எங்க லைன்ல வந்தீங்க ஞாபகம் இருக்கா?
நீங்க வந்து ஒரு கேமராக்கு முன்னாலே தைரியமா நிறைய நிறைய ஆளப்பட்ட அரசியல்வாதிகளே உங்களுக்கு கேமராக்கு முன்னாலே இருக்கிற பயப்படுவாங்க.
ஈஸி.
நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களே, ஏன் சீமானே வந்து கேட்டுங்கிறீங்க?
உங்களுக்கு அப்படி என்ன அவர் மேல ஆதங்கம் அப்படின்னு ஆமா,
நீங்க கேட்டீங்க. எனக்கு ஈழத்து மீதும் ஈழத்தமிழர்கள் மீதும் உணர்வு இருக்கு, மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு. ஆனா அவர் தவறா போறாரு சொன்னா இல்லையா?
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறேன்.
இன்னும் 500 ரூபா வேணா கூட தரேன்.
எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன
துவாரகா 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 வர போறாங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுனாங்க.
துவாரகா சொல்லுங்க.
இப்போ சொல்லுங்க, துவாரகா இருக்காங்களா இல்லையா?
துவாரகா துவாரகா இல்லைன்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.
உண்மையை சொல்லுங்க. மடப்பசங்க மடப்பசங்க இல்ல, துவாரகா இல்லைன்னு ஈழத்து பெண்மணியான உங்களுக்கு தெரியுது. மடப்பசங்க இங்க ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு துவாரகா என்கிட்ட பேசிச்சு, மாமான்னு கூப்பிட்டுச்சு, என்ன நாடில் விடுறா மனுஷன். ஐயோ.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஒரு சுவிஸ் தொலைக்காட்சியிலேயே வந்து அதை சொல்லிட்டாங்க, அது ஒரு போலியான விடயம். அது அதுக்கு மேல
நமக்கு தெரியுது. இவர் வந்து மாமான்னு சொல்லிச்சான், இவரை கூப்பிட்டுச்சான், இவர்கிட்ட பேசிச்சான், என்ன ரீல் விட்டா மனுஷன். இதுல வேற பழநெடுமாறன் தலைமையிலா அந்த வீடியோ. கொடுமைடாமா கொடுமை.
மகனே, ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
இதெல்லாம் எவ்வளவு வேடிக்கை பாருங்களேன். ஈழத்துடைய போர்க்களத்தை வந்து எளிமையா அசிங்கப்படுத்துறாங்க பாருங்க. தலைவர் வந்து தப்பிச்சிட்டாரு, தலைவர் குடும்பம் தப்பிச்சிச்சுன்னா பாதிக்கப்பட்டவங்க நினைப்பாங்க, எங்க பொண்டாட்டி பிள்ளைங்களாம் போயிட்டாங்க, தலைவருடைய பொண்டாட்டி பிள்ளைங்க மட்டும் பாதுகாப்பா இருக்காங்க நினைப்பானே. அப்பலாம் தலைவர் நான் அப்படி குறுகிய வட்டத்தில் இருந்தவரா? தன் மக்களுக்காக எல்லாமே தியாகம் செஞ்சவர். அவர் மனசுல அப்படி ஒரு எண்ணம் சிந்தனை இருக்குமா? தன் குடும்பம் தன் பிள்ளைங்கன்னு இருக்குமா?
கடைசி புல்லட்ட வரைக்கும் அவர் பாவிச்சார்.
டோட்டலா மாத்தி விடுறாங்க, அவர் தியாகத்தை அசிங்கப்படுத்துறாங்க, எல்லாம் கொச்சப்படுத்துறாங்க. ஆனா பாருங்க, ஓஹோன்னு வாழ்ந்துக்கிறாங்க.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
அவங்க பிள்ளைங்க பாருங்க, 25 லட்சம் ஃபீஸ், 25 lakhs fees. அது தமிழ் வழி கல்வி இல்ல, ஆங்கில வழி கல்வி. என்ன கொடுமை பாருங்க இதெல்லாம். தலைவர் பேரை சொல்லிட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தும்.
ஏய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
ராஜீவ் கொன்றது யாரு
தெரியாது.
ஆனா இங்க ஒருத்தர் நான் தான் கொன்றேன்னாரு.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நகர்ந்துகிட்டே போச்சு.
கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டீங்களா இல்லையா? யாருக்கு அசிங்கம் இது?
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
ஏறலப்பா.
தலைவரே இல்லை மறுப்பு தெரிவிச்சுக்கிறாரு.
அது ஒரு துன்பியல் சம்பவம் அப்படின்ட்டு அவங்க அப்படித்தான் இருக்குது.
சொன்னாரா இல்லையா? கருத்துல உறுதியா இருக்கணும்ல. ஒட்டு மொத்தமா அப்படி சொல்லும் போது ஒட்டு மொத்தமா ஈழத்தமிழ் மீது அந்த பழி அமைதில்ல.
அது ஒரு பிழையான முறையில மத்திய அரசால பார்க்கப்படும்.
மத்திய அரசு சொல்லாதீங்க, ஒன்றிய அரசு சொல்லுங்க.
ஏன் ஒன்றிய அரசு சொல்லணும்?
இங்க ஒன்றிய அரசு சொல்லணும், தமிழர்கள்.
ஒன்றிய அரசு
சொல்லுங்க, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
இவ்வளவு ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பா?
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.